வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மண்டல குழுவின் 30வது சாதாரண மாதாந்திர மண்டல குழு கூட்டத்தில் திமு.தனியரசு தலைமையில் 60 தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சி முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டல குழுவின் 30வது சாதாரண மாதாந்திர கூட்டம் இன்று 17.2.2025 காலை மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் தி.மு.தனியரசு தலைமையில் மாநகராட்சி மண்டல அலுவலர் விஜய்பாபு முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மும்மொழி கொள்கையை கண்டித்தும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் 60 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல செயற் பொறியாளர் பாண்டியன், பாபு, மண்டல உதவி சுகாதார அலுவலர் ரீனா, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் அர்ஜுனன் ஆகியோருடன் சிவக்குமார், கோமதி சந்தோஷ்குமார், தமிழரசன், இரா ஜெயராமன், சாமுவேல் திரவியம், கே கார்த்திக், உமா சரவணன், வி.கவி கணேசன், பானுமதி சந்தர் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்களுடன் நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.